இன்னைக்கு நம்ம வீடியோவில் அமெரிக்கா மாகாணத்தில் நடந்த ஒரு சைக்கோ கொலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொலை ஏன் அவ்வளவு வெறித்தனமானது அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, போலீஸ்னாலேயே ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான கேஸ் ஃபைல் தான் இது. சரி, அதை பற்றி டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கிட்டத்தட்ட இரவு பதினோரு மணி இருக்கும். ஒரு ரெஸ்டாரண்ட்லேருந்து ரெண்டு பேரும் வெளியே வராங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இது இரண்டு பெண்மணிகள் தான். அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து பார்ட்டி நடக்கிற பிளேஸுக்கு வந்து போகலாம், ஒரு டாக்ஸி புக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கான்வர்சேஷன் வச்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க வேலையில் எந்த டாக்ஸியுமே அங்கே வந்து கிடைக்கல. அவங்களும் புக் பண்ணலான்னு ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. அவங்களால புக் பண்ணவும் முடியல. ஏன்னா அந்த பார்ட்டி நடக்கிற பிளேஸ் வந்து இவங்க நிற்கிறதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான். அந்த ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து யாரும் வரமாட்டாங்கன்றதுனால இவங்க ரொம்பவுமே அப்செட்டாக நிற்கிறாங்க. சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க. ஒரு கிலோமீட்டர் தானே இருக்குது, நம்ம நடந்தே போயிடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி ஓகே, ரெண்டு பேர் தானே இருக்கோம், வா அப்படியே பேசிகிட்டே ஜாலியாக நடந்து போயிடலாம் அப்படிங்கிறத டிஸ்கஷனும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி, இந்த நடந்து போகிற தூரம் வந்து எப்படிப்பட்ட பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே டார்க்கான பிளேஸ். எந்த லைட்டு எந்த ஒரு விஷயமே கிடையாது. இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு இடத்துக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் சில பேர் இருப்பாங்க, அதனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதனால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு நடந்து போகிறாங்க. நடந்து போனால் கொஞ்சம் தூரத்தில் இருந்து ஒரு புதர்லேருந்து ஒருத்தன் வரான். அவன் வந்து ம வந்த உடனே இவங்க ரெண்டு பேருமே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. வந்துட்டு அவன் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்குறான் அப்படின்னா, என்ன பார்ட்டி நடக்கிற பிளேஸ்க்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். கேட்ட உடனே இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. கிட்டத்தட்ட அந்த பெண்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு இந்த ரேஞ்சு தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே வந்து பயங்கரமாக அப்செட் ஆகிறாங்க. அதில் ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா மேரி, இன்னொரு பொண்ணு பேர் பார்த்தீங்க அப்படின்னா எலிசா. இவங்க ரெண்டு பேருமே பயங்கர அப்செட் ஆகிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவனும் பயங்கர மிரட்டுற தோணியில் கேட்டுகிட்டே இருக்கான். அந்த மேரின்ற பொண்ணு வந்து கையில் ஒரு ஸ்டிக்கு மாதிரி வச்சுருக்கா. அதனால் ஒரு அந்த ஸ்டிக்கை டைட்டாக பிடிச்சிட்டு தைரியமாக நிற்கிறா. ஆனால் அந்த எலிசா அப்படின்ற பொண்ணு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவள் என்ன சொன்னாலும் கேட்குற நிலமையில இருக்கா. அவங்க ரெண்டு பேருமே இப்படி யோசிச்சுட்டு இருக்க டைமில் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தனக்கு தேவையானதை நிறைவேற்றிக்க அந்த பொ பெண்கள்கிட்ட நான் சொல்கிறதெல்லாம் பண்ணுங்க, அப்போ தான் உங்களை வந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிக்கிறான். இவங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அந்த எலிசா அப்படின்ற பொண்ணு வந்து அவள் என்ன சொல்கிறாளோ எல்லாமே பண்ணுறா. கிட்டத்தட்ட அவனை ஒரு பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஈடுபடுத்துகிறான். இதை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது மேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அடுத்தது நம்மளை தான் இந்த மாதிரி செய்ய சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம உயிர் பிழைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் மானம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவனை அந்த கட்டையை வச்சு தாக்குறா. தாக்குன உடனே கொஞ்ச நேரத்திலேயே அவன் வந்து சுதாரிச்சிடுறான். சுதாரிச்சோன்னா அந்த கட்டைய பிடுங்கி அந்த மேரின்ற பொண்ண படும் பயங்கரமா அடிச்சு கீழ தள்ளிடுறான். கீழ தள்ளினோனே ரத்த வெள்ளத்தில அந்த மேரின்ற பொண்ணு வந்து மிதந்து கிடக்கிறா. அவளுக்கு சுயநினைவு இருக்கா? இல்லையா? அப்படிங்கிறத பத்தி அவன் கவலையே படல. அவனோட ஆசைய ஃபுல்லாத்தையுமே தீர்த்துடுறான். தீர்த்துட்டு அதுக்கப்புறமேலு அந்த பிளேஸ விட்டு எப்படியோ வந்து காணாம போயிடுறான். அந்த மேரின்ற பொண்ணு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமேலு மயக்கம் தெளிஞ்சு பார்க்குது. தெளிஞ்சு பார்த்த உடனே கையில ஃபுல்லா ரத்தம், தரையிலயும் ஃபுல்லா ரத்தம். அதனால சுயநினைவுல இருக்கமா? இல்லையா? எங்க இருக்கோம்? ஏது இருக்கோம்? அப்படின்ற ஒண்ணுமே தெரியல. அதுக்கப்புறமேலு கத்த ஆரம்பிக்கிறா. கத்த ஆரம்பிக்கிற உடனே அங்க இருந்த சில பேர் வந்து அவ காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு ஐசியூல அட்மிட் பண்றாங்க. அங்க இருந்த டாக்டர்ஸ் எல்லாமே போலீஸுக்கு தகவல் குடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பெண் வந்து தலையில அடிபட்டு இங்க வந்து அட்மிட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்ட போலீஸ்ட்ட சொல்றாங்க. சொன்னோனே போலீஸ் வந்து விரைவா வந்து அந்த பொண்ணுட்ட என்னாச்சு? ஏன் இப்படி அடிபட்டுச்சு? அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அவ ஒவ்வொன்னா எக்ஸ்பிளைன் பண்றா. நானும் என் ஃப்ரெண்டும் வந்து பார்ட்டிக்கு போலான்னு நடந்து போய்க்கிட்டு இருந்தோம். அங்க ஒரு மர்ம நபர் வந்து எங்கள வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபடுத்தியிருக்கான். அ என் ஃப்ரெண்டு வந்து என்னாச்சுன்னே தெரியல. நான் முழிச்சு பார்க்கும்போது நான் மட்டும் தான் அந்த பிளேஸ்ல இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மேரி வந்து சொல்லிடுறா. எலிசா என்ன ஆனாளே அப்படின்னு தெரியல. உடனே போலீஸ் என்ன பண்றாங்க, அந்த பிளேஸுக்கு போய் பார்க்குறாங்க. அங்க வந்து இவ கீழ கிடந்த அந்த பிளட்டு அது மட்டும் தான் இருக்கு. அந்த எலிசா அப்படின்ற பொண்ணும், அந்த அவனோட திங்ஸ் எதுவுமே அவங்களுக்கு வந்து கிடைக்கல. இவங்களுக்கு பயங்கரமான ஷாக்கிங்கா இருக்கு. ஒருவேளை அந்த பொண்ணு வந்து மயக்கத்தில வேற ஏதாச்சும் மாத்தி சொல்லிருச்சா? உண்மையாலுமே அ இவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்தாங்களா? அப்படிங்கிற நெறைய டவுட்ஸ் இருக்கு. ஆனா இருந்தாலுமே அந்த ரத்தத்த பார்த்துட்டு போலீஸ் வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. ஓகே, இது வந்து ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. இங்க சின்ன சண்டை நடந்திருக்கு. அதனால தான் வந்து இந்த மாரி இன்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஐடென்டிஃபை பண்றாங்க. கேஸும் ரிஜிஸ்டர் பண்றாங்க. அதுக்கப்புறமேலு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போலீஸுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால்ல ஒருத்தன் பேசுறான். பேசும்போது நான் தான் வந்து அ இப்ப ரீசென்ட்டா ஒரு பொண்ணு இறந்துச்சு இல்லையா? அந்த பொண்ண வந்து நான் தான் கற்பழிச்சு கொலை பண்ணேன். உங்களால என்ன புடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கே சவால் விடுறான். யா ஒரு பைத்தியக்காரன் என்ன பண்ணுவானோ அந்த மாரி பேசிக்கிட்டு இருக்கான். அதுவும் தகாத வார்த்தைகளால பேசுறான். அந்த பொண்ண எப்படியெல்லாம் கற்பழிச்சேன், எந்த மாரியெல்லாம் துன்புறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்றான். இது எப் கால் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா, ஒரு பப்ளிக் பூத்துலேருந்து வருது. அதனால போலீஸ்னால அவன் ஐடென்டிஃபை பண்றதுக்கு முன்னாடியே அவன் மக்களோட மக்களா கலந்துடுறான். கலந்து போலீஸ் எப்படி என்ன தேடுறாங்க அப்படிங்கிறத ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். போலீஸுக்கு இதே மாரி அடிக்கடி கால்ஸ் வருது. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா, எல்லை மீறி ஒரு லெட்டரும் வருது. லெட்டர்ல என்ன எழுதியிருக்கான் அப்படின்னா, முடிஞ்சா என்ன கண்டுபிடிச்சு பாருங்க. நான் வந்து அந்த பொண்ண வந்து இந்த மாரி பண்ணியிருக்கேன். அது ஃபர்ஸ்ட் டைம்னு நீங்க நினைக்காதீங்க. நான் நெறைய பெண்கள இந்த மாரி தான் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஐடென்டிஃபையும் உங்களுக்கு விட்டுட்டு போ மாட்டேன். முடிஞ்சா என்ன கண்டுபிடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசுறான். அப்பதான் போலீஸ்க்கு வந்து ஸ்ட்ரைக் ஆவுது. அவன் வச்ச வாய்ஸ் வந்து அத ஐடென்டிஃபை பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. அந்த மேரின்ற பொண்ணுகிட்ட போயிட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் விசாரணை நடத்துறாங்க. நடத்தும்போது அந்த மாரி முகம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. கேட்டதுக்கு இல்ல, எனக்கு அவனோட வாய்ஸ் மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. மத்தபடி அவனோட முகம் வந்து என்ன என்னால ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஏன்னா இருட்டா இருந்துச்சு. எனக்கு வந்து முகம் சரியா தெரியல. ஆனா அவனோட வாய்ஸ் வந்து நான் சாவர வரைக்கும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேரி சொல்றா. சொன்ன உடனே இவங்களுக்கும் அந்த வாய்ஸ் ஆல்ரெடி அந்த போலீஸ் பூத்துலேருந்து வந்த கால் வாய்ஸ் இருக்கு இல்லையா? அத போட்டு காட்டி இவனான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வைக்கிறாங்க. மேரி ஆமா இவன் தான், இந்த வாய்ஸ் எனக்கு நல்லா தெரியும். இவன் தான் வந்து ஆம், எ எலிசாவை ஏதாச்சும் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்டும் குடுக்குறாங்க. குடுத்தோனே போலீஸ் வந்து இன்னுமே தீவிரமா ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வாய்ஸ எல்லா ரேடியோ ஸ்டேஷனுக்கும் குடுத்து, இந்த வாய்ஸ்ல இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸோ, ஃபேமிலியோ இல்ல பக்கத்து வீட்டுக்காரர் யாரா இருந்தாலுமே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இவன் வந்து ஒரு பெரிய கொலைகாரன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்றாங்க. பண்ண உடனே ம் எல்லா நியூஸ் சேனல்லையும் ப பப்ளிஷ் பண்றாங்க. எல்லா ரேடியோலயும் இந்த வாய்ஸ் கேட்குது. கேட்ட உடனே கொஞ்ச நாளுக்கு அப்புறமேலு ஒரு கால் வருது. அ இது வந்து இந்த வாய்ஸ் அனுப்பியிருந்தீங்க இல்லையா? அந்த வாய்ஸ் வந்து என்னோட தம்பியோடது. என் தம்பி பேரு ராபர்ட். அவனோட வாய்ஸுக்கும் இதுவும் மேட்ச் ஆகுது. அவன் தான் வந்து இந்த கொலைய பண்ணியிருப்பானோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இந்த ராபர்ட் அப்படிங்கிறவனோட அண்ணனுக்கும் இவனுக்கும் வந்து ஒரு சின்ன தகராறு இருக்கு. அ அத வந்து போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன தகராறு இருக்கனால மேபி வந்து அ இப்படி சொல்றானோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து ஒரு சந்தேக கண்ல தான் பார்க்குறாங்க. இருந்தாலுமே இன்னும் ஒரு ரெண்டு, மூணு நாளுக்கு அப்புறமேலு நான் வந்து அ அ ராபர்ட்டோட அம்மா பேசுறேன். என்னோட பையனோட வாய்ஸும் இப்படி தான் இருக்கும். அ அவங்க நீங்க அனுப்புன வாய்ஸோட மேட்சா ஒத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராபர்ட்டோட அம்மாவும் சொல்றாங்க. அதுக்கப்புறமேலு தான் போலீஸ் வந்து இன்னும் தீவிரமாவே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி நம்ம போயிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல எல்லாருமே விசாரிக்கிறாங்க. அந்த ராபர்ட்டுங்கிறவன் வந்து தலைமறைவா இருக்கான். அவன தேடியும் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல இருந்தவன் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்களும் இருக்கு. ஆனா அந்த எலிசா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பத்தி அடிக்கடி பேசிக்கிட்டு இருந்தத நாங்க கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டு காத்துட்ருக்கு. என்ன அப்படின்னா, அந்த எலிசான்ற பெண் வந்து கிடைக்கிறனால அந்த கல்லறை இந்த மாதிரிலாம் கட்டுவாங்க இல்லையா? அந்த ஏரியாவுல அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. கட்டுன இடத்துல வந்து இவன் போயிட்டு இந்த மாதிரி இப்போ ஒரு சடங்கு மாதிரி பண்ணுவாங்க. போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வருவாங்க. அப்போ வந்து தன்னோட குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வந்ததா அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. கூட பிறந்த அண்ணனும் சொல்கிறான். அதனால் இவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க, இவன் தான் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே ஒரு சந்தேகம் இருக்குது. இவனுமே குழந்தை குட்டியாக இருக்கான், இவன் எப்படி வந்து ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணை வந்து கொன்றுப்பான் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ஸ் அடிப்படையில் வந்து அவனை வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி விசாரிக்கும்போது என்ன ஒரு உண்மை வருது அப்படின்னா, அவன் வந்து மென்டலி டிசேபிள்டு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மை வருது. என்ன அப்படின்னா, அவனால் வந்து ஸ்டேபிளாக இருக்க முடியாது, ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வக்கீல் வந்து கோர்ட்டில் வந்து சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து அவர் கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப்டு பர்சன், அதனால் வந்து அவர் ஸ்டேபிளாக இருக்க மாட்டார், அவர் என்ன பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் வைக்கிறாங்க. ஸ்டேட்மெண்ட்ஸ் வச்சாலுமே போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவரோட வாய்ஸை வந்து நாங்கள் ரெகனைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரூஃப்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணுறாங்க கோர்ட்டில். அதுக்கப்புறமேலு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோர்ட்டும் அது எல்லாமே தீவிரமாக விசாரித்து பயங்கரமாக அந்த கேஸு வந்து சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஃபைனலாக வந்து அவன் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆயுள் தண்டனையும் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமேல அவன் ஜெயிலுக்கும் போயிடுறான். இந்த கதையில் நீங்கள் பார்க்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள் இருக்குது. தன்னோட தம்பி தன்னோட மகன் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேலுமே கூட த ஒரு தாயாக இருந்தாலும் அவங்ககிட்ட போயிட்டு இது என்னோட மகனோட தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொன்ன தாயாக இருக்கட்டும், இது என்னோட தம்பியோட வாய்ஸ் தான் அப்படின்னு சொன்ன அந்த அண்ணனாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருமே இந்த இடத்துல முக்கியமாக பேசப்பட வேண்டியவங்க. ஏன் அப்படின்னா, ஒரு கொலைகாரன் வந்து தன்னோட தம்பின்னு தெரிஞ்ச உடனே காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்காம போலீஸ்கிட்ட சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ண வச்சாங்க இல்லையா? யார் கொலை பண்ணியிருந்தாலும் தப்பு தப்பு தான். அது வந்து நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தண்டனை கிடைச்சே ஆகணும். இதுலேருந்து கற்றுக்க வேண்டிய எல்லா விஷயம் என்ன அப்படின்னா, யார் கொலை பண்ணியிருந்தாலும் அதை வந்து நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான்.